அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் மறுபடியும் Manila வாத்து தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வாத்து பார்த்திங்கன்னா 11 முட்டை வச்சு 9 குஞ்சு பொரிச்சிருக்குதுங்க. இது வந்து நம்ம வீட்லேயே பொரித்த குஞ்சுங்க. இது தானாகவே அடை வச்சு அதாகவே முட்டை வச்சு குஞ்சு பொரித்து அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து இப்போ கூண்டுக்குள்ளே விட்டுருக்குறோங்க. மொத்தம் இப்போ பார்த்திங்கன்னா நம்மகிட்ட 9 குஞ்சு இருக்குதுங்க. இந்த குஞ்சுகளுக்கு இப்போ வயசு பார்த்திங்கன்னா ஒரு 20 நாள் ஆச்சுங்க. இது வந்துட்டு இன்னொரு 10 நாளில் வந்துட்டு நம்ம சேல் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். ஜோடி வந்து 350 ரூபா அப்படிங்கிற ரேட்டில் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. இது தீவனம் என்னென்ன சாப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பு, கோதுமை, நெல், அது போக இந்த புழுக்கள், பூச்சி, சின்ன சின்ன பூச்சி, கரையான் இதெல்லாமே நல்லா சாப்பிடுதுங்க. அது போக பச்சையான அந்த முளை கட்டி போடுறோம் இல்லைங்களா, மக்காச்சோளம் பயிர், கம்பு பயிர், அதுபோக கீரை வகைகள்லாம் சாப்பிட்ருக்கு. உங்களுக்கு வேணும்னா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கமுங்க.